ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பம்பா நதிக்கு வந்திருக்கிறோம். சபரிமலைக்கு நாங்கள் தேவஸ்தானம் சபரிமலை ஐயப்பனை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். நான் உங்ககிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இங்கே வந்து பம்பா நதிக்கரையில் வந்து நீங்கள் வந்து தயவுசெய்து யாரும் வந்து துணியை விட வேண்டாம். ஏன்னா எல்லா பக்தர்களுக்கும் பாதிக்குதுங்க. பாருங்கள், எவ்வளோ துணி சேர்ந்துருக்குது பாருங்கள். சரிங்களா? தயவுசெய்து இதில் துணி விட வேண்டாம். ஏன்னா இது வந்து எல்லாரும் குளிக்கிறதுக்கோசரம் இது பம்பா நதி. அவங்கவுங்களுடைய வினை, கர்ம வினைகள் எல்லாத்தையும் கழிக்கிறதுக்கு. அதனால் வந்து நீங்கள் வந்து துணியை விட்டுட்டு போனீங்கன்னா அடுத்தவங்களுக்கு தான் அதை வந்து இதுவாகுமே. அதனால் நீங்கள் தயவு செய்து பம்பா நதிக்கரையில் துணியை, அழுக்கு துணிகளை விட வேண்டாம். நம்ம போட்டுட்டு இருக்க துணிகளை விட வேண்டாம். ஏன்னா அடுத்த ஐயப்ப சாமிக்கு வந்து அது பாதிக்கப்படுது. அதனால் துணியை விட வேண்டாம், ப்ளீஸ், தயவுசெய்து கேட்டுக்கிறேன். பாருங்க பம்பா நதியை. நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஐயப்பன் 18ஆம் படியை பார்க்கறதுக்கு போகிறோம். ஹாய்.